Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டுக்கு தேவையான சின்ன டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து கடையிலேருந்து நிறைய வெங்காயம் வாங்கிட்டு வந்திருப்போம். இப்போ கொஞ்சம் கம்மியாக ரேட்டு விற்றுச்சுன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோன்னு மொத்தமாக வாங்கி போடுவோம். அப்படி போடுறப்ப நமக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்ம அதை வந்து எப்படி வச்சா ரொம்ப நாள் வர கெடாமல் இருக்குங்கன்னு பார்க்கலாம். நம்ம கடையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்ததுமே முதல்ல வெங்காயத்தை நம்ம ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பெரிய தட்டாக எடுத்துக்கணும். நிறைய வெங்காயம் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 2 கிலோ 3 கிலோ 4 கிலோன்னு வாங்கின மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அளவு சைஸு பெரிய தட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப நெருக்கடியான இடத்துல போடும்போது ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து அழுகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் வெங்காயம் வைக்கிறத நீங்கள் வந்து இப்போ 2 கிலோ வெங்காயம் வைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தட்டில் போடுங்க. 4 கிலோ வெங்காயம் அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெரிய தட்டாக போடுங்க. நல்லா கொஞ்சம் பெரிய தட்டை அகலமாக எடுத்துக்குங்க. அதில் வந்து முதல்ல அந்த இதில் இருக்க வேஸ்ட்டான குப்பையெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. நிறைய குப்பை அழுக்கு ஏதாச்சும் இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே நியூஸ் பேப்பர் இருக்கும். அதை வந்து அங்கே இங்கே கொஞ்சம் கசக்கி கசக்கி அந்த வெங்காயத்துக்கு நடுவில் போட்டு விடுங்க. அப்படி போடுறதுனால அந்த வெங்காயில் வர்ற வேர்வை தண்ணியை அந்த பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படி பண்ணதுனால நமக்கு வந்து சீக்கிரமாக அழுகி போகாமல் இருக்கும். ரொம்ப நாள் வர வெங்காயம் கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த பேப்பர் அப்படி ஒரு கசக்கியே நீங்கள் போடுங்க. இப்படி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரை வெங்காயம் நல்லா கெடாமல் இருக்கும். ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நம்ம வந்து வீட்டுக்கு குப்பை அள்ளுறதுக்கு முறம் வச்சுருப்போங்க. அதில் வந்து நம்ம குப்பை வர்றப்ப அதில் நிறைய அழுக்கு படிகிற மாதிரி இருக்கும். அப்படி படியாமல் இருக்கிறதுக்கு அதில் வந்து ஒரு கவரை கட்டி விட்டுருங்க. நமக்கு வந்து மளிகை ஜாமான்லாம் வாங்கினா கொடுப்பாங்களா கேரி கவர், அந்த கவரை அந்த முறத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கவரை கட்டிக்கங்க. கட்டிட்டு இப்படி நீங்கள் குப்பை வர்றதுனால அழுக்கு எல்லாமே அந்த கவர்லேயே சேர்ந்துடும். நாம் அப்படியே அந்த கவரை கழட்டி அப்படியே டஸ்ட்பினில் போட்டுடலாம். ஒரு 2 நாளைக்கு ஒருக்காவே நீங்கள் கழட்டி மாட்டினாலே போதும். முறம் வந்து அப்படியே புதுசாக பளபளன்னு இருக்கு. முறத்தை கழுவ வேண்டிய வேலையே இல்லை. அதில் அழுக்கு தூசி எதுவுமே படாமல் இருக்கும். இது ஒன்று சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு டிப்புக்கு போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேஸ்ட்டு, காலியான பேஸ்ட்டு கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தூர போடாதீங்க. நான் எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி காலியான பேஸ்ட் கவர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே நிறைய பேஸ்ட்டு இருக்குங்க. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே போடுங்க. போட்டுட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் அவ்வளோ இருக்குங்க அந்த பேஸ்ட்டு. அதை நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து மிக்சி ரொம்ப அழுக்காக இருக்க மிக்சியை இதை வச்சு நீங்கள் தொடச்சிங்கன்னா சூப்பராக பளபளன்னு ஆகிடும். நான் இப்படி இருக்கிற மிக்சி எப்படி தொடச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அழுக்காக இருக்க மிக்சி எப்படி துடைக்கலாங்கிறத காமிக்கிறேன். முதல்ல பேஸ்ட்டு கவரத்துக்கு உள்ளே போட்டுடலாம். நிறையா இருக்குங்க அந்த கவருக்குள்ளேயே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம வந்து அதை ஏன் வேஸ்ட்டாக தூர போடுவானே, இந்த பேஸ்ட்டு இந்த தண்ணி வச்சு நிறையா இது பண்ணலாம், கிச்சன் மேடை க்ளீன் பண்ணலாம். அந்த பிசு பிசு தன்மைலாம் ஈஸியாக போகும். அதனால் இந்த பேஸ்ட் கவரை மட்டும் தூக்கி தூரவே போட்டுறாதுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்து வைங்க. அவ்வளோதாங்க, எடுத்துட்டேன் பாருங்கள். இனி மிக்சியை காமிக்கிறேன் பாருங்கள். மிக்சி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, ரொம்ப இதாக இருக்குது. நான் ரொம்ப நாளாகவே கொஞ்சம் துடைக்காமலே விட்டுட்டேன். இந்த வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே நான் துடைக்காமல் விட்டது. பாருங்கள் மிக்சி எவ்வளோ அழுக்காக எவ்வளோ கரையாக இருக்குதுன்னு. இதை நான் எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். சும்மா நீங்கள் ஒன்றும் ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு நாரை வச்சுட்டு அந்த லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, பேஸ்ட் லிக்விடு, அதை லைட்டாக தொட்டுட்டு நீங்கள் தேய்ச்சிங்கனாலே போதும். அப்படி தேய்ச்சி நீங்கள் கழுவுறப்ப ப்ளக் பாயிண்டை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஆன்லேயே வைக்காதீங்க. அவ்வளோதான், நல்லா தேய்ச்சி எடுங்க. எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருந்தது, எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வந்து அந்த துணியில் ஒரு கம்பியோ எதை வச்சு க்ளீன் பண்ணால் அந்த சந்துலலாம் நம்ம விரல் போகாது பார்த்தீங்களா, அதில் வந்து அப்படி போட்டு க்ளீன் பண்ணால் பாருங்கள் எவ்வளோ எப்படி இருந்தது, எவ்வளோ அழகாக பளிச்சுன்னு வந்துருச்சுன்னு பாருங்கள். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் மிக்சியும் அழுக்காகாமல் அழுக்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். பேஸ்ட் கவரை மட்டும் தூக்கி தூர போட்டுறாதீங்க, நிறைய இதுக்கு யூஸ் ஆகும். ப்ளீஸ் அதை வந்து நீங்கள் கவரை சேர்த்து வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாத்திரம் கழுவுற சிங்கிலேயோ இல்லாட்டி நம்ம பாத்ரூம்கிட்டேயோ எங்கேயோ தண்ணி விழுகிற இடத்துல நிறையாவே பாசி பிடிச்சிருங்க. தண்ணி டெய்லி விழுந்துக்கிட்டு இருக்கனால பாசி பிடிக்கும். அப்படி பாசி பிடிச்சதை நம்ம இவ்வளோ ஈஸியாக வீட்டில் இருக்க பொருள் வச்சு க்ளீன் பண்ணலாங்க. அதுக்கு நான் கோலமாவு தாங்க எடுத்துருக்கிறேன். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கோலமாவு இருக்கும். அதை நல்லா தூவி விட்டுருங்க. ஃபுல்லாகவே அந்த எதில் பாசி பிடிச்சிருக்கோ அதில் போட்டு தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு அது மேலே நம்ம கொஞ்சம் சால்ட் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உப்பு எடுத்து நல்லா தூவி விடுங்க. கொஞ்சமாக சால்ட் உப்போ கல் உப்போ எந்த ஒரு உப்பும் நல்லா தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம துணி துவைக்கிற பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பவுட்ரோ இல்லாட்டி லிக்யூடோ உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை போடுங்க. என்கிட்ட வந்து இன்றைக்கி லிக்யூடு தான் இருந்தது, அதனால் அந்த லிக்யூடை நல்லா ஊற்றிக்கிறேன். பவுட்ரு இருந்தாலும் நீங்கள் துணி துவைக்கிற பவுட்ரு இருந்தாலும் அதையும் நீங்கள் ஃபுல்லாக தூக்கி போட்டுக்கலாம். ஃபுல்லாக சரி தூவி விட்டுறலாம். இது நல்லா தூவி விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ப்ரெஸ்ஸோ இல்லாட்டி ஒரு நாரோ வச்சுக்கோங்க, நல்லா தேய்ச்சி விடுங்க.
ப்ரெஸ்ஸை வச்சுக்க பாத்ரூம் மாதிரி தான் நீங்கள் ப்ரெஸ்ஸை வச்சே தேய்க்கலாம். அவ்வளோ சூப்பராக வந்துருங்க. அந்த பாசி பிடிச்ச கரையே தெரியாது. அவ்வளோ பளிச்சுன்னு அவ்வளோ அழகாக வருங்க. தேய்க்கிற பாருங்க, உங்களுக்கு தேய்ச்சிட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு காமிக்கிறேன். நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நான் ப்ரெஸ்ஸை வச்சு தான் தேய்க்கிறேன். அந்த கோலமாவுக்கு இந்த கிறிஸ்மஸுக்கு சூப்பராக கலண்டு வந்துடும் எல்லா பாசியுமே. தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பளபளன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அந்த கரகர வழுவழுப்பு தன்மை எல்லாமே போயிடுங்க. இனிமேல் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வேறு எதுவும் ப்ளீச்சிங் பவுட்ரு அதெல்லாம் எதுவுமே போடணுன்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க கோலமாவே போதும். இதை போட்டே க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பெல்லாம் நீ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த டிப்பு எந்த டிப்புன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.